Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா gold saving tips, money saving tips, money saving challenge, அது இல்லாமல் பட்ஜெட் பிளானிங் இப்படிலாம் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வர்ற தீபாவளிக்கு, அதாவது இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் வந்து 2 பவுன் நகை வாங்கணும், அதுக்கு நான் எப்படி பணத்தை சேமிக்கிறது, எவ்வளவு வந்து செலவாகும், எப்படி நான் வந்து சேமிக்கலாம், அதுக்கு வந்து எனக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இருக்கிற அமௌண்ட்டுக்கு எனக்கு கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணும்பொழுது என்ன ரேட்டில் இருந்துச்சோ அதற்கான கால்குலேஷன் வந்து நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை விட இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அப்ராக்சிமேட்டாக அதை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கலாம். 2 பவுன் நகை வாங்குறதுக்கு எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுமே நான் வந்து பர்டிகுலராக ஒரு கடையில் போய் அவங்கக்கிட்ட எஸ்டிமேஷன் வந்து பில்லு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையுமே இந்த வீடியோவில் உங்களோட அட்டாச் பண்ணுறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் ஒரு 2 பவுன் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் டிப்ஸு, தீபாவளிக்கு 2 பவுன் நகை வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் தான். எல்லாருக்குமே தெரியும் தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 6000 தொடுமா அப்படின்னு நம்ம வந்து எண்ணிட்டு இருக்கும் பொழுதே திடீர்னு 6000 வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறி ஏறி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அந்த மாதிரி விலைவாசி ஏற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து 2 பவுன் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக நம்ம சேமிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது தான். இப்போ தீபாவளிக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னா தீபாவளிக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது, அந்த நாட்களில் எவ்வளோலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதையுமே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த வீடியோவில் முழு தகவலும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இந்த தீபாவளிக்கு 2 பவுன் வாங்கணும்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் தங்கத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ தீபாவளி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 24 இந்த வருடத்தில் நம்மளுக்கு வந்து தீபாவளி வர இருக்குது. இந்த தீபாவளிக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஏப்ரல் 3ஆம் தேதியிலேருந்து நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து 2ஆம் தேதி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ 3ஆம் தேதியிலேருந்து கால்குலேட் பண்ணோன்னா நான் வந்து 30 தேதி வரைக்கும் நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 28 நாட்கள் இருக்குது. அதே மாதிரி மே 1லேருந்து 30 வரைக்கும் நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 31 நாளும் நம்மளால் சேமிக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் 30 நாட்கள் சேமிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 30 நாட்கள், ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30 தேதி வரைக்கும் 30 நாட்கள், ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 நாட்கள், செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 30 தேதி வரைக்கும் 30 நாட்கள். அதே மாதிரி அக்டோபரில் 1ஆம் தேதியிலேருந்து 30 வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் 30 வந்து நாட்களை வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அக்டோபர் 31 பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் வரைக்கும் கால்குலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம தீபாவளி அன்னைக்கு வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ April, May, June, July, August, September, October கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 7 மாதங்கள் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து 2 பவுன் கண்டிப்பாக எடுக்க முடியும். தின கூலியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, அதற்கான கால்குலேஷன் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நான் முதல்ல சொன்ன மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி உங்களால் 2 பவுன் சேமிச்சிட முடியும். இப்போ டோட்டலாக 7 மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 208 நாட்கள் வருது. இந்த 208 நாளில் நம்ம வந்து இந்த 8 நாளை விட்டுட்டு 200 நாட்கள் சேமிக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து 2 பவுன் நகையை வாங்கிட முடியும். அந்த 200 நாட்களில் எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷனை நம்ம பார்க்கலாம். இந்த 200 நாட்கள் வந்து 2 பவுன் சேமிக்கிறதுக்கு பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய ஆல் the பெஸ்ட்டை வந்து சொல்லிக்கிறேன். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் வாங்க முடியும். 2 பவுன் வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு 1 பவுன் வாங்குறதுக்கோ அல்லது 2 கிராம் வாங்குறதுக்கோ முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து 200 நாட்களுக்கு வந்து 2 பவுன் வாங்கணும் அப்படின்னா இப்போ 100 நாட்கள் சேமிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா 1 பவுன் வாங்கிட முடியும். அதற்கான கால்குலேஷனை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த விஷயத்தில் நான் வந்து தின சேமிப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெய்லரிங் மிஷின் வச்சு ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு இருக்கிறதா நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. அப்போ தினமும் ஏதோ ஒரு வருமானம் வரும் இல்லைங்களா, அந்த வருமானத்திலிருந்து அவங்க வந்து எடுத்து வைக்கிற மாதிரி தான் நான் கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். இப்போ தின சேமிப்பு அப்படின்னா 200 நாள் சேமிக்க போகிறாங்க. அப்போ வந்து 600 ரூபா ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து 200 நாட்களில் பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா சேமிச்சிருவாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா 700 ரூபா அவங்களால எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா 200 நாட்களில் 1,40,000 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். இதை ஏன் ரெண்டையும் நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து 1,20,000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே உங்களால் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக 1,40,000 சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதில் வந்து 1,20,000லேருந்து 1,40,000 வரைக்கும் 2 பவுன் வாங்குறதுக்கு ஆகும் அப்ராக்சிமேட்டாக அப்படிங்கிறதுனால இந்த அமௌண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து நான் பார்த்தனைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் வந்து 6,200 ரூபாய். ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு கிராம் வந்து கால்குலேஷனுக்காக 6,500 அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கிறேன். 500 வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து இந்த வீடியோவை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுற அன்னைக்கு, சாரி வீடியோ ஷூட் பண்ணுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6,455 ரூபா இருந்துச்சு. ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் வந்து 6,500 ரூபா வச்சு கால்குலேட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கிராம் வாங்குறதுக்கு வந்து 6,500 ரூபா ஆகுது அப்படின்னா 8 கிராம் வாங்குறதுக்கு 6,500 இன்ட்டு 8 போட்டிங்கன்னா 52,000 ரூபாய். அதாவது ஒரு பவுன் வந்து 52,000 வரும். ஆனால் இவங்களுக்கு 2 பவுன் எடுக்கிறதுக்கு கால்குலேஷன் வேணும் இல்லைங்களா? அப்போ 16 கிராம், 16 கிராம் வாங்குறதுக்கு 1,04,000 ரூபாய். இது வந்து வெறும் தங்கத்தோட ரேட்டு மட்டுமே வந்து 1,04,000 ரூபாய் வருது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக அதிகமாக வரும் இல்லைங்களா? அந்த கால்குலேஷனை பார்க்கலாம். இப்போ கோல்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபாய் வருது. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 3% இல்லைங்களா? அந்த 3%க்கு 3,600 ரூபா வருது. அடுத்தது வந்து விஏவும் வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தான் நான் அந்த அமௌண்ட்டு போட்டிருக்கிறேன். 15,000 ரூபாய் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு பவுனுக்கு அப்ராக்சிமேட்டாக 7,500 ரூபாயிலிருந்து 8,000 ரூபாய் வரைக்கும் வருது. அதனால் ஒரு 15,000 ரூபாய் வரும் அப்படின்னு நினச்சி நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த கால்குலேஷனோட போடும் பொழுது நம்மளுக்கு வந்து 2 பவுன் வாங்குறதுக்கு 1,22,000 ரூபாய் தேவைப்படுது. இப்போ நான் இங்கே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தினமும் ஒரு 600 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ணிட முடியும்னா இந்த தீபாவளிக்கு இதே ரேட்டில், அதாவது 6,500 6,500க்குள்ளே இருக்குது அப்படின்னா 1,20,000 ரூபாய்க்குள்ளே, சாரி இன்னும் ஒரு 2,000 போட்டு நீங்கள் வந்து 2 பவுன் எடுத்துட முடியும். அதுக்காக தான் நான் வந்து 700 போட்டு 1,40,000 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா தீபாவளிக்குள்ளே 6,500 ரூபாங்கிறது ஒரு சமயம் 6,700 அல்லது 6,800 ஆகும் பொழுது இந்த அமௌண்ட்டு பத்தாதுங்கிறதுனால தான் 1,40,000 வரைக்கும் சேமிக்கிறதுக்கு நான் ஐடியா கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து இதை வந்து நான் அப்ராக்சிமேட்டாக நான் கால்குலேட் பண்ணி நானாக போட்டது பார்த்தீங்கன்னா 1,22,000. ஆனால் உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கின ரேட்டுக்கும் இது ரேட்டும் பார்த்தீங்கன்னா சேமாக இருந்துச்சு. ஆனால் இந்த கால்குலேஷன் வந்து நான் கடையில் போய் எஸ்டிமேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி போட்டது. அதனால் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா நான் போட்ட கால்குலேஷனும் கடையில் போடுற கால்குலேஷனும் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே எஸ்டிமேஷன் வந்து போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். எல்லாமே சேவிங் சேலஞ்சாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் கடையில் வாங்கின எஸ்டிமேஷன் ரேட்டு ரெண்டும் ஒரே அமௌண்ட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் வந்து பார்த்தனைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,455 ரூபாய். பட் வந்து நான் வாங்கின எஸ்டிமேஷன் கடையில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா எப்போவுமே நம்ம கடையில் வந்து 80 ருபீஸ்லேருந்து 90 ருபீஸ் வரைக்கும் கொஞ்சம் ஒரு கிராமுக்கு நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணி தான் கோல்டை வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 6,455 ரூபாயில் 95 ரூபாய் மைனஸ் பண்ணி 6,360 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 16 கிராம், அதாவது 2 பவுன், 2 பவுன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 6,360 ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணோன்னா 1,01,760 ரூபா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் வந்து ஒரு 2 பவுனில் தாலி செயின் வந்து வாங்குறதுக்காக தான் எஸ்டிமேஷன் கேட்டிருந்தேன். ஆனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கடையில் ஃபோட்டோஸ் வந்து எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஆனால் வந்து அந்த செயினோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 17% இருந்துச்சு. 17%க்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ண வேண்டியது இருக்குது வேஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 17,290 ரூபா. அப்புறம் எல்லாருக்கும் தெரியும் 3% வந்து ஜிஎஸ்டி, அதுக்கு பார்த்தீங்கன்னா 3,570 ரூபா. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1,22,630 ரூபா. அதாவது 6,360 ரூபா அப்படின்னு போட்டால் தான் உங்களுக்கு 1,22,630 ரூபா. அதுவே 6,455ன்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து இந்த கடையோட ரேட்டு. இந்த கடை வந்து செப்பரேட்டாக ஒரு கடையில் வாங்கினது. இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பேஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா மற்ற கடைகளில் உள்ள அமௌண்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னது பார்த்திங்கன்னா, அவங்கக்கிட்ட நான் கேட்டது இதில் ஏதாவது தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க ஒரு 1000 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1,21,630 ரூபா. அதாவது இன்னைய ரேட்டுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கான ரேட்டுக்கு நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து 2 பவுன் செயின் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை பார்த்தா தெரியும், நான் போட்டிருக்க கால்குலேஷன் வந்து அப்ராக்சிமேட்டாக அதே 1,22,000 வந்திருக்கு. அதே மாதிரி இவங்களும் 1,22,630 ரூபா போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அப்போது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிக அளவில் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ 17,000 அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து 8,500 ரூபாய் ஒரு பவுனுக்கு நம்ம அப்ராக்சிமேட்டாக கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடியதை வாங்கும்போது நம்மளுடைய பணம் வந்து அதிக அளவில் விரயமாகாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நகை வாங்கும்போது இந்த வேஸ்டேஜை கான்சன்ட்ரேஷன் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சிஸ்டர் நான் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டேன், நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தினசேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து 600 ரூபாய் இல்லைனா 700 ரூபாய் அப்படின்னு சொல்லி நான் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸோ இல்லை உண்டியலோ வாங்கி இந்த மாதிரி லாக் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அடிக்கடி அதிலேருந்து பணத்தை எடுக்க மாட்டோம். தினமும் வந்து இந்த மாதிரி 600 700 உங்களால் போட முடியுது அப்படிங்கிறத இதில் போடுங்க. போட்டதுக்கப்புறம் இதுலேயே அப்படியே வச்சிருக்காம அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் 7 மாதம் இல்லைங்களா, ஒரு எஸ்பி அக்கௌண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணி அதில் வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுடைய பணம் வந்து சேவ் ஆகும். அப்போ தான் நீங்கள் வந்து தீபாவளிக்கு 2 பவுன் நகை வாங்க முடியும். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நகை வாங்குறதுக்கான முயற்சிகளை பண்ணி 2 பவுன் நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக உங்களை வந்து கங்க்ராட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.